ஏய் காக்கா சொன்னல, இங்க காக்கா இருக்கும் நிறையா.
ஏதாவது ஒரு இது பின்னால போச்சு அந்த ஏத்தத்துல.
அதாவது நீங்க பெரிய பஸ் எல்லாம் வந்து இங்க வந்து நிக்கீங்க. அந்த நம்ம போற இடத்துக்கு.
1 hour later.
Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஸோ என்னடா நேற்று தான் வந்து சிதம்பரத்துலேருந்து விலாக் வந்துச்சு, இன்றைக்கி வந்துட்டு திரும்ப வந்து கேரளாலேருந்து விலாக் வருதே அப்படின்னு பார்ப்பீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எந்த விலாக் வந்து என்னால் சீக்கிரம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியுதோ அதுதான் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாருக்குமே சாரி, மாற்றி மாற்றி அப்லோட் பண்ணுறதுனால கொஞ்சம் குயிக்காக அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறனால எது ஈஸியாக எனக்கு டக்குன்னு ரெடி பண்ண வருதோ அந்த விலாக் தான் இப்போ ரெடி பண்ணி நேற்று போட்டிருந்தேன். ஸோ இது வந்துட்டு நம்ம கோவளத்திலிருந்து வெக்கெட் பண்ணி வெளில வந்தோம் இல்லையா, ஸோ அதோட கண்டினியூட்டி. நம்ம அங்கேருந்து கிளம்பி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னாக்கா ஜூக்கு தான் வந்திருக்கோம், கேரளாவில் இருக்கிற ஜூக்கு. ஸோ வந்ததுமே வந்துட்டு ஒரு மாதிரி வெயிலே இல்லை, ஆனால் வாட்டி வதக்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. சரி சில்லுன்னு ஒரு ஐஸ்கிரீமோட நம்ம நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ டிக்கெட் எடுக்க போயிருக்காங்க. வந்ததுமே நம்ம ஜூக்குள்ளே வந்துடலாம். ஜூக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்தாச்சு. இது நல்ல பெரிய ஜூவாக இருந்துச்சு. நம்ம வந்துட்டு நம்ம தாய் ஃபுல்லாக வந்துட்டு போய் பார்த்தோம் இல்லையா ஜூ, அது வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலே இல்லாமல் ஒரு ஒரு ரூம்குள்ளே கேட் போட்டு கிளாஸ் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி தான் பார்த்தோம். இங்கே வந்துட்டு அப்படியே ஓப்பன் பிளேஸ்லாம் அவங்க ஒரு பக்கம் விளாத்திட்டு இருக்க போகிறாங்க, நம்ம ஒரு பக்கம் பார்க்க போகிறோம். ஸோ கேரளா வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜூ வந்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பாதி நாள் நம்ம இங்கேயே டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம், உட்காந்து பேசி பசங்களோட அப்படியே ரிலாக்ஸாக நடந்து போய் அந்த மாதிரி.
டிவியில பாத்தீங்களா அதே கலர்ல இருக்குனால என்ன ரொம்ப பார்க்க செல்லத்தனம் ஒரு பாதுஷாவும் கண்ணை நோண்டிடுவாரு.
நிறைய பேர்ட்ஸ் எல்லாமே பார்க்க முடிஞ்சிச்சு. அது இல்லாமல் இந்த மாதிரி அதை வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுத்தா மாதிரியும் இருக்குது. பட் ஆனால் இந்த ஏரியாக்குள்ளே தான் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு இதை பார்க்கும்போது. அப்புறம் நிறைய நிறைய பேர்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். இது வரைக்கும் பார்க்காதது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த இடத்த ட்ரை பண்ணுங்கள்.
நல்ல பெருசு.
பூரா பறந்துற போதுரும்.
இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல?
நல்லா பெருசா இருக்கு. இவ்வளவு பெருசுல இருக்கு.
கிட்டக்க நிக்குது பாத்தியா ஆஹா, டேய் டேய் டேய்,
ஏ எப்பா, இது என்ன பேர்? எந்த இனம்னே தெரியல. சார், இதோட லைஃப் இங்கேயே முடிஞ்சு போடும்.
அது வலை அடிச்சிட்டாங்க.
பறந்து வெளில போக முடியாது. ஆ?
அது கீழே தொங்குறது அதுக்கு உள்நாக்கு அவ்வளோ பெருசா இருக்கு.
ஆஹா.
இதை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தாலும் மனசு ஒரு பக்கம் வலிக்க தான் செஞ்சிச்சு. என்னை விட என் ஹபிக்கு ரொம்பவே வந்து பார்க்க பாவமாக இருந்துச்சு. இவ்வளோ அழகான விஷயங்களை வந்துட்டு இப்படி அடைச்சி வச்சுருக்காங்களே, அது எவ்வளோ சுதந்திரமாக பறக்கக்கூடிய பறவைகள் இப்படி வந்து அடைச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணி தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறது, இருக்கிறதுனால தான் நம்ம வந்து பார்க்குறதுக்கு வரோம், அதனாலேயே அதை அடைச்சி வச்சுருக்காங்க. ஒரு விதத்தில் நம்மளும் அதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பறந்து திரிஞ்சு அது லைஃப்பை அதால் வாழ முடியல இல்லையா? ஸோ இதுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கு இல்லையா, அதனால். அண்ட் நாங்கள் போயிருந்த அந்த டைம் வந்து நல்லாவே வந்து க்ரௌடாக இருந்துச்சு. அண்ட் ஒவ்வொரு ஏரியாவும் நடந்து நடந்து போகும்போது ஒரு ஒரு விலங்கு பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா சிங்கம் இருக்குது. சிங்கம் கொஞ்சம் தூரத்தில் தான் படுத்துருக்கு. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் பார்க்கும்போது நல்லா இருக்குது. அந்த நேச்சுரலோடு அப்படியே பார்த்துட்டு வர்றது. நம்மளுமே நிறையா நடந்து அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் போகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியாக நீங்கள் உங்கள் ஃபேமிலி மட்டும் அப்படி போகாதீங்க. உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளான ஃபேமிலி, அதாவது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப யார் வந்து கம்ஃபர்டபுளாக இருப்பாங்களோ அவங்க அவங்களோட கிட்ஸ் அந்த மாதிரி சேர்ந்து போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஜாலியாக இருக்கும். பேசலாம், சிரிக்கலாம், நம்மளாக இருக்கலாம், நம்மளுக்கு பிடிச்சதை செய்யலாம். அந்த மாதிரி நாங்கள் இப்போ அப்படி தான் வந்திருக்கோம். எங்களுக்கு வந்துட்டு இங்கே அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. எப்படின்னாக்கா பசங்க வந்துட்டு பசங்க அவங்களோட இஷ்டங்கிற மாதிரி அவங்க வந்து ரொம்பவே வந்து ஜாலியாக இருந்தாங்க. ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக விளையாடுறது, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்துக்கிறது எல்லாமே வந்துட்டு ரொம்ப எங்களுக்கே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. எங்களை எந்த விதத்துலேயுமே டிஸ்டர்பே பண்ணல, அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தாங்க. நாங்களும் அதே மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுகிறது, சிரிக்கிறது, அங்கங்கே வாங்கி சாப்பிட்டுக்கிறது ஜாலியாக இருந்துச்சு. அதனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபேமிலியோடு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிக்னிக் போங்க, செம்மையாக இருக்கும். கிட்ஸுங்களுக்குமே வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்துட்டு நாங்கள் வந்து மான் எல்லாமே பார்த்தோம். நிறைய நிறைய மான் வந்து இருந்துச்சு.
அப்போ கூட நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம், நமக்கு வந்துட்டு இங்கே உள்ளே வந்து பார்க்குறோம், அங்கெல்லாம் பின்னாடிலாம் வீடு இருக்கு இல்லையா, அவங்களாம் வந்துட்டு டெய்லி வந்துட்டு அவங்க வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாக்கா இங்கே வாங்க மாடியிலேருந்தே நான் உங்களுக்கு மானை காமிக்கிறேன் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்து காட்டுவாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி மச்சிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது கூட நல்லா தான் இருக்கு இல்லையா, யார் வந்தாலும் வாங்க உங்களுக்கு நான் எங்கள் வீட்டு மாடியிலேருந்தே ஜூவை காமிக்கிறேன், மானை காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி காட்டலாம் இல்லையா, அதுவுமே ஒரு விதமாக ஹாப்பியாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா நடக்கணும், நடந்து நிறையா தூரம் போனோம் அப்படின்னாக்கா நிறையா அனிமல்ஸ் எல்லாமே பார்த்துட்டு வரலாம். கொஞ்ச நேரத்தில் நமக்கு தான் பேட்ரி லோவாகிடுமே, இன்னும் நடக்கணுமா இன்னும் நடக்கணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. அப்பப்போ உட்காந்து உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அப்படி நடந்துகிட்டு இருந்தோம். பட் நாங்கள் போன நேரம் வெயில் இல்லை, ஆனால் ஒரு மாதிரி ஊமை வெயில் மாதிரி இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி வாட்டி வதக்குற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த கிளை மான்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாமே பார்த்தோம். ஸோ எல்லாமே ரொம்ப கிட்ட கிட்டக்க தான் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த இடம் போனீங்க அப்படின்னாக்கா. ஆனால் நிறைய மான் வெரைட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருந்துச்சு. புள்ளி மான், கிளை மான், நார்மலாக இருக்கும் இல்லையா அந்த மாதிரி மான் எல்லாமே நிறைய நிறையா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ எல்லாத்தையுமே வந்துட்டு விட்டு வைக்கல, எல்லாத்தையுமே பார்த்தாச்சு.
A few minutes later.
என்னன்னா ஊமை வெயிலா இருக்கு பாப்பு. ஊமை வெயில் சொல்லுவாங்க தெரியுமா?
சரி ஒரு பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பப்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே வந்துட்டு கீழே கொட்டிடுச்சு. சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு திரும்பி போயிட்டு சமோசா வாங்கிட்டு வந்துட்டாங்க. சமோசாவும் ஒரு காஃபியும் குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டு திரும்ப இங்கேருந்து நடந்தோம் அப்படின்னாக்கா இன்னுமே வந்து சிங்கம் அப்புறம் ஹைனா அதெல்லாம் இருக்காம், அதெல்லாம் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஒரு வழியாக வந்துட்டு கொஞ்சம் உடம்புக்கு எனர்ஜி வேணும் இல்லையா, ஸோ இதெல்லாம் சாப்பிட்டா தான் வரும் அப்படின்ட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஏய் என்னடா சகில், ஜூல வந்து என்னமோ சாப்பிட்டுட்டு இருக்க?
ஸோ அதோட வந்து சஹீம் குட்டி வந்து காக்காவுக்கு நான் எடுத்து போட்டுறேம்மா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தான். ஸோ இங்கே கிடந்தா காக்கா வந்து சாப்பிடாது, வேஸ்ட்டாக போய்டும், நான் எடுத்து போட்டுடுறேன் காக்காலாம் வந்து சாப்பிடும் அப்படின்ட்டு.
காக்கவும் பாவம்.
அவிச்சலாக இருக்கு.
அவ்வளவுதான்.
எனக்கு சிங்கம்லாம் பார்க்கணும்.
நம்ம சிங்கம் பார்த்தோமா?
இது கூண்டுக்குள்ள சிங்கம் புலி எல்லாம் பார்க்கணும்.
ஓ, கூண்டுக்குள்ள இருக்கிறது இருக்கு.
Ganesh.
Ganesh.
M Ganesh.
Subramani.
Ganesh.
ஒன்று ஒன்றுக்கும் வந்து நேம் எல்லாம் இருந்துச்சு. பசங்கள்லாம் ஒன்று ஒன்றையும் கூப்பிட்டு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. வா ஷேக் ஹேண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம், கிட்ட வந்தால் தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு சவுண்டு கொடுத்துச்சுன்னா எல்லாம் அரண்டுரும். இருந்தாலும் வந்துட்டு தூரத்தில் இருக்கும்போது இந்த கேட்டுக்கு வெளியில் இருந்துட்டு வா ஷேக் ஹேண்ட் பண்ணலாமா அப்படின்லாம் வந்து சகியம்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான். நான் கூட கேட்டேன். நாங்கள் கேட்கும்போது அது திரும்பி போகிறத பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துல இருந்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு போயிட்டா அப்புறம் அந்தான கிளம்பி வந்தோம். இங்கே வந்து டைகர் இருந்துச்சு.
சகிம் சவாரி பண்ணிக்கிட்டு இருந்தான்.
பொம்மை இல்ல, அது பெங்களூர்ல உண்டு.
ஒரு ஹைஃபை கொடுத்துட்டு போடா.
போ மச்சி, ஜம்பனி. நீ சிங்கத்துக்கு பொண்ணு தானே, நீ ஏறு பாப்பு.
இல்ல, சிங்கத்துக்கு தான்
அதான், நீ சிங்கத்துக்கு பொண்ணு தானே.
டைகர் எனக்கு பிடிக்கும்.
China. Come on, bro.
இல்லடா, அது வந்து ஆக்டிவா இருக்கும். சும்மா உட்கார்ந்து கிடக்குது. அங்க பாரு எப்படி இருக்கு பாரு அப்பா.
ஆசை மாதிரி ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பான். ஏறி போய் இதுவா?
கோவத்துல கொத்திடும்.
நாங்க பார்த்துட்டோம்.
இது எப்படி மச்சி, உனக்காண்டி நான் வர வச்சிருக்கேன். இது கிழிச்சுனா நம்ம எலும்பு இதாயிருமா?
இது காலை வச்சு
எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதோட வந்து இங்கே ஸ்னேக்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். நான் வந்துட்டு ஸ்னேக்ஸ் வந்துட்டு அந்தளவு எனக்கு வந்து அது இஷ்டம் கிடையாது. அதை பார்த்ததும் வந்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன், கட கட கடகடன்னு நான் இந்தான எட்ஜுக்கு வந்துட்டேன். சும்மா ஒரு 2-3 கிளிப்பிங்ஸ் மட்டும் எடுத்தேன். இவ்வளோ பெரிய பெரிய பாம்பெல்லாம் இருக்குது. எனக்கு வந்து சுத்தமாக அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி ஏதோ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நான் கடகடன்னு நீங்களாம் பார்த்துட்டு வாங்க, நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். என்ன மாதிரியே உங்களில் யாருக்கெல்லாம் இந்த பாம்பை பார்த்தா அலர்ஜி அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து அது செட்டே ஆகாது. அதோட வந்துட்டு இங்கே கொஞ்சம் நேரம் உட்காந்தாச்சு, போதும் போதுங்கிற அளவுக்கு டயர்டாகிட்டோம். ஸோ எல்லாமே வந்துட்டு அந்த ஊமை வெயில் தான் காரணம். அப்படியே ஒரு மாதிரி டயர்டாகிடுச்சு. சகில் குட்டியெல்லாம் நல்லா வேர்த்துருச்சு. சரி, திரும்பியும் நம்ம எனர்ஜி ஏதாவது குடித்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு இந்த ஃப்ரெஷ் மில்கில் வந்து மில்க் ஷேக் இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு ஃப்ளேவரில் அப்படியே சில்லுன்னு வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்ருக்கோம்.
ஸோ இதை குடிச்சு முடிச்சுட்டு இங்கே ஒரு பார்க் இருக்குது பக்கத்துலேயே. அதை கொஞ்சம் நேரம் குட்டீஸ் எல்லாம் அங்கே கொண்டு போய் விளையாட விட்டுட்டு அதோட வந்து அப்படியே நம்ம இந்த இடத்துல இருந்து கிளம்ப வேண்டியதான். நல்ல பசியும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்துட்டு நல்ல ஒரு லஞ்ச் டைம். இப்போ நாங்கள் இந்த vlog எடுத்துக்கிட்டு இருக்க டைம் வந்து லஞ்ச் டைம். ஆனால் வெயிலே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நல்ல வெயில். குட்டீஸ் எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ நாங்களாம் ஒரு பக்கம் உட்காந்தாச்சு. அதை முடிச்சுட்டு அங்கேருந்து ஒரு நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். நல்ல பசியும் கூட. எல்லாம் வந்த டயர்டில் வந்துட்டு அப்படியே வந்து மைக் எல்லாமே மயங்கிட்டான். சாப்பாடு எப்படா வரும் அப்படிங்கிற லெவலுக்கு எல்லாம் டயர்டாகிடுச்சு. இதெல்லாம் கிட்ஸாக உட்காந்துருக்கிறத பார்க்கவும் பின்னாடி டேபிள்லேருந்து ஒரு குழந்தையும் நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோமாங்கிற மாதிரி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு வழியாக பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்துடுச்சு. என்ன தான் ஹோட்டலுக்கு நம்ம வந்தாலும் ஒரு 3/4 மணி நேரமாவது நமக்கு வந்து பொறுமை தேவைப்படுது. இந்த சாப்பாடு நம்மளே வந்து பசியோடு வந்திருப்போம். அதில் வந்துட்டு இவங்க சாப்பாடை கொண்டு வந்து வைக்கங்காட்டியும் அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு. ஆனால் இங்கே வந்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, ஒரு பைனாப்பிள் பீஸ் வந்து ஒரு பாதி வச்சுருந்தாங்க. அண்ட் வந்துட்டு பாயில் பண்ண எக்கு யூஸ்வலாக வைக்கிற மாதிரி சிக்கன் அதெல்லாமே இருந்துச்சு. மட்டன் பிரியாணியில் மட்டன் இருந்துச்சு. ஆனால் மெயினாக வந்து அப்பளம் இருந்துச்சு. நம்ம பப்படம் சொல்லுவோம் இல்லையா, அப்பளம், அது வந்துட்டு பிரியாணிக்கு வச்சுருந்தாங்க. ஆனால் மச்சி சொல்லுவாங்க இங்கே வந்துட்டு பிரியாணியோட அப்பளம் வந்து ஃபேமஸ் அப்படின்ட்டு. நான் வந்து மீல்ஸுக்கு தானே மச்சி வைப்பாங்க, என்ன மச்சி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கிண்டல் பண்ணேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் இங்கே தான் இப்போ தான் பார்த்தேன். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அதோடு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில வந்து சரியான மழை அங்கே வச்சு அணத்துன அணத்துக்கு இங்கே மழை பேஞ்சி தீர்த்துருச்சு அப்படிங்கிற மாதிரி மழை பெஞ்சிச்சு.
The next day.
அதோட வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் போத்தீஸ் போயிட்டு அப்படியே ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். போத்தீஸ் போனதை நான் கவர் பண்ணல, அதுக்கு மேலே பேட்ரி வந்து லோ பேட்ரி ஆகிடுச்சி. அதோட நைட் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ நம்ம மார்னிங் கிளம்பி, மார்னிங்கில் இது வந்து கொஞ்சம் ஒரு 10:30 தாண்டி தான் வந்து கிளம்பியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னாக்கா, இந்த ஊர்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் காளிகேசம். நம்ம குளிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த பிளேஸுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். லாஸ்ட் டைம் நம்ம வந்திருந்தப்ப நாங்கள் வந்து போயிருந்தோம். ஹப்பிக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருந்துச்சு எங்கே போகணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த டைம் நம்ம அங்கே தான் போகிறோம். இன்றைக்குமே வந்து நாங்கள் இங்கே நாகர்கோயிலில் ஃபேமஸாக இருக்கிற ஆசாத் ஹோட்டலில் வந்துட்டு biryani and parotta and chicken kadai அந்த மாதிரிலாம் வாங்கிக்கிட்டு ஸோ அப்படியே வந்துட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இது வந்து எங்களோட ஒரு 4th டேன்னு நினைக்கிறேன் நாகர்கோயிலில். ஸோ நாங்கள் வந்து ஒரு 1 வீக் வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டோம். செம்ம வைப்பு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
இப்போ வந்துட்டு இங்கே அது உள்ளே வந்து சாப்பாடு வந்து அலோட் கிடையாது. அதாவது இந்த காளிகேசம்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து அலோட் கிடையாது. அதனால் முன்னாடியே சாப்பிட்டுட்டு நம்ம வந்து உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எல்லாரும் வரவங்களாம் இங்கே உட்காந்து சாப்பிட்ருவாங்க. நம்மளும் இங்கேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு இங்கே வந்தாச்சு. இங்கே வந்து நல்லா க்ரீனரியாகவும் இருந்துச்சு. அதே சமயம் நல்லா புல் இதெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் உட்காந்து சாப்பிட்றதுக்கும் ஒரு விரிப்பு எடுத்து வந்திருந்தோம். அதையும் விரித்து எல்லாம் அப்படியே உட்காந்து சுற்றி உட்காந்து அப்படியே வந்துட்டு பேசிக்கிட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இந்த பிரியாணி ஸ்டைல் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, இது வந்துட்டு நம்ம வேலூர் பிரியாணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு இந்த பிரியாணி. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. Mutton biryani and chicken 65 and parotta, chicken kadai, அந்த மாதிரி யாருக்கு வந்து எது பிடிக்குதோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிற மாதிரி தான் வாங்கியிருந்தோம். ஸோ எல்லோரும் சேர்ந்து உட்காந்து செம்மையாக வந்துட்டு இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. குட்டீஸும் இருக்கட்டும், எல்லாமே ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாம் குளிக்கிறதுக்காக தலையில் வந்துட்டு எல்லாம் எண்ணெய் வச்சுருக்கு, அங்கே போயிட்டு தண்ணியில் குளிக்கிறதுக்கு. ஸோ வந்துட்டு ஒரு பிக்னிக்கை வந்து செம்மையாக நாங்கள் வந்து இந்த டைம் தான் வந்து என்ஜாய் பண்ணோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு அதோட வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பணும் போல இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து காளிகேசம் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் வந்துட்டு நாகர்கோயிலேருந்து யாரெல்லாம் வந்துட்டு இந்த விளாக் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையுமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நம்ம போகிற வழி ஃபுல்லாகவுமே வந்து அந்த ரப்பர் மரம் இருக்கும் இல்லையா, ஸோ அதுதான் வந்து இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வந்து ஒரு குட்டி கொடைக்கானலுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நமக்கு வந்துட்டு இந்த ஒரு க்ளவுடியாக ரொம்ப வெயில் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இதுக்குள்ளே வரவுமே நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதோட வந்துட்டு நம்ம உள்ளே போயிட்டு குளிக்க வேண்டியதான். இங்கே வந்து மொபைல் வந்து நம்ம மொபைலோ இல்லை கேமரா எதுவும் எடுத்துகிட்டு வந்து வைக்க முடியாது. வச்சோம் அப்படின்னாக்கா மங்கி வந்து தூக்கிட்டு போயிடுமா. ஸோ அதனால் எல்லாத்தையுமே வந்து காருக்குள்ளேயே வச்சுட்டு லாக் பண்ணிவிட்டு நாங்கள் குளிக்கிறதுக்கு வந்து கிளம்பிட்டோம். போன டைமும் இதே தான் பண்ணியிருந்தேன். குளித்து முடிச்சுட்டு தான் வந்துட்டு இந்த ஏரியா எப்படி இருக்குது அப்படிங்கிறத லைட்டாக கிளிப்பிங்ஸ் எடுத்திருந்தேன். இந்த டைமும் சேம் அதே தான் பண்ண முடியும் போல். ஏன்னா வந்துட்டு எல்லாம் ஹரிபரி இறங்குங்க தண்ணியில் அப்படின்ட்டு தண்ணியை பார்த்ததும் போதுங்கிற மாதிரி இறங்கிடுச்சோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு குற்றாலம் போனால் கூட இவ்வளோ ஒரு இது இருக்காது. ஏன்னா வந்துட்டு நம்மளை வந்து பிரித்து விட்டுருவாங்க, மேல் தனியாக ஃபீமேல் தனியாக போங்க அப்படிங்கிற மாதிரி. ஒரு சுதந்திரமாக இருக்க முடியாது இல்லையா. இங்கே வந்துட்டு அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக எல்லாருமே வந்து குளித்து ஜாலியாக ஒரு பிக்னிக் வந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலை வந்து முழுக்க முழுக்க என்ஜாய் பண்ண முடிஞ்சிச்சு இந்த இடத்துல. இந்த கோயிலை தாண்டி தான் நாங்கள் வந்துட்டு அந்த நிறைய தண்ணி வரும் இல்லையா ஃபோர்ஸாக, அந்த இடத்துல தான் வந்து குளிச்சிட்டு இருந்தோம். ஸோ அது கிட்டக்க போக முடியல, ஏன்னா எல்லாம் வந்துட்டு குளிச்சு கரை ஏறிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்திருக்காங்க.
ஸோ கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த பிளேஸ்க்கெலாம் வாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைம் வந்துட்டு நாங்கள் மிஸ் பண்ணினது அப்படின்னாக்கா தொட்டி பாலம் தான் போகலை. சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் வந்தால் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு இதுக்கே வந்து நாள் வந்து கரெக்டாக இருந்துச்சு. ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று ஸ்கெடியூல் பண்ண மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. இந்த இடம் குளிக்கிறதுக்கு வந்து நம்ம ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி குளிச்சுட்டு போகிறதுக்கு நல்ல சேஃபான இடமும் கூட. அண்ட் வந்துட்டு நம்ம கொஞ்சம் இருட்டுறதுக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து மழைலாம் வராமல் நம்ம கொஞ்சம் சேஃபாக வந்துட்டு வீடு போய் சேர்ந்துடலாம். ஏன்னா வந்துட்டு இது வந்து காட்டு பகுதி மாதிரி இருக்கு இல்லையா, யானை அதெல்லாமே நடமாட்டம் இருக்கும் அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். அண்ட் வந்துட்டு மழை வந்துருச்சுனாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த பிரிட்ஜெலாம் இருக்கு இல்லையா, அதில் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த பிரிட்ஜ் மேலே தான் இப்போ நம்ம நிற்கிறோம். நல்ல நேரம் மழைலாம் வந்துட்டு வரல, லைட்டாக தூரிச்சு அதுக்குள்ளேயே வந்துட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. ஆனால் பிளேஸ் வந்து எப்படி இருக்குது பாருங்கள், பயங்கர நேச்சுரலாக இருக்கு இல்லையா. சகில் வந்து காலையிலேருந்தே ஓப்பன் பண்ணுங்கள், டாப்பை ஓப்பன் பண்ணுங்கள், நான் மேலே நின்று பார்த்துக்கிட்டே வரப்போகிறேன். நாங்களாம் சொன்னோம் வெயில் அடிக்குது, ஸ்ட்ரைட்டாக வந்து வெயில் உள்ளே வரும், நீ வந்துட்டு ஈவினிங் போல் வரலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தோம். அதான் எப்படா ஈவினிங் ஆகும் பார்த்துட்டு இருந்தான். ஸோ இங்கிருந்து நான் இந்த ஃபாரஸ்ட்டை விட்டு வெளில போகிற வரைக்கும் நான் வந்துட்டு நின்றுட்டே தான் வருவேன். அதாவது நான் டாப் வியூவிலேருந்து பார்த்துக்கிட்டே தான் வருவேன், ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆள் செம்மையாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவருக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த சின்ன பிள்ளையாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி இந்த காரில் டாப் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே அப்படி கையை காட்டிட்டு வர்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இல்லையா. ஸோ அதனால் வந்துட்டு பயங்கர வைப் பண்ணிகிட்டு இருந்தான். இங்கேருந்து போயிட்டு இந்த ஃபாரஸ்ட்டை தாண்டுற வரைக்குமே அவர் அப்படி தான் வந்தார் ஜாலியாக.
சூப்பரா இருக்கு பாரு.
கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு எல்லாம் ஊருக்கு.
லேசா கை வச்சு பாருங்க. இல்ல இப்படி கை வச்சு பாரு.
ஆய் என்னடா அவன் பதுங்கிட்டான், கண்ணை வண்டியே காட்டுறான்.
மைக்கு நகை கடிக்காத, முடிய ஒதுக்கிவிடு மைக்கு.
லேசா எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு,
இந்த ஊர் எப்படி இருந்துச்சு?
அங்க அண்ணி இருக்காங்க, எண்ணெய் வச்சு விட்டாங்க, ஷாம்பு போட்டு விட்டாங்க, குளிப்பாட்டி
நல்லா இருக்கு. இதே நம்ம ஊரா இருந்தா வாரம் வாரம் கிளம்பி வந்துடலாம் வண்டியை
ஆஹா,
விட்டாங்க.
எடுத்துக்கிட்டு.
அவளுக்கு ஜலசாரம்.
அதுதான்.
அப்புறம்
தண்ணிலாம் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு
என்ஜாய்
ஹபீபியா
பக்கா.
பண்ணீங்களா?
ஆனா இங்க இன்னும் இங்க லோக்கல் உள்ளவங்களுக்கு இன்னும் பல நிறைய இடம் தெரியும்.
அப்படி இல்ல, அப்படி கிடையாது.
இல்ல லோக்கல் மீன் இங்கேயே இருக்காங்கல்ல.
இப்ப உங்களுக்கு என்ன தண்ணி வருதுல்ல?
ம். டேய் என்னடா பண்ற
ரொம்ப வேகமா போறோம்.
சகில்?
மெசேஜ் பாரு, டெலிவரிக்காக வச்சிருக்காங்க கடைக்கு
இங்க பாரு சகில். ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
நின்று பாத்துக்கிட்டே இருக்கேன்.
எக்ஸ்சேஞ்ச் அடுத்து நான் இது போடணும்.
மச்சி
தண்ணி குடிக்கும் போது அவரு கிடக்க போனான்.
அக்கா ஒரு நிமிஷம், அந்த வண்டியை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்களா?
அழகா இருக்கு உங்களுக்கு, பச்சை கலர் அழகா இருக்கு.
முன்னாடி ஃபுல்லா தண்ணி.
எப்படி இருந்துச்சு தண்ணி?
அந்த டவல் வச்சு தொட.
தண்ணி குடிக்கும் போது அவரு
சரி, அந்த டவல் வச்சு தொட.
சகில் இங்க பாரு, சகில் இங்க பாரு, ஹாய் சொல்லு சகில்,
விடு, மேட்ரு முடிஞ்சு.
அட பாவத்தை, தலைமுடியெல்லாம்
அழகா இருக்கடா.
இது உங்க அப்பாக்கு முடி ஆயிட்டு.
எப்படி ஆயிடுச்சுடா? என்னோட ஸ்டைல்டா இது தலைமுடி.
இது ஒரு படத்துல வடிவேலுக்கு இப்படி நிக்கணும்.
எங்க பாருங்க.
பின்னாடி வந்த.
ஹாய்.
நல்லா இருக்கு. அவன் ஹேர் ஸ்டைல் மாதிரி செல்லாம், அவன் ஹேர் ஸ்டைல் மாதிரி நானும் வச்சுக்கலாம்னு இருக்கேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட ஒரு பிக்னிக் விலாகை வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஹாப்பியாக உங்கள் ஃபேமிலியோட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சேர்ந்து ஜாலியாக வைப் பண்ணி ஹாப்பியாக இருந்துட்டு வாங்க. லைஃப்பில் வந்துட்டு நம்ம எதை கொண்டு வந்தோம் எதை கொண்டு போவோம்னு தெரியாது. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அன்பை கொடுப்போம், அன்பை பெறுவோம். ஸோ அவ்வளோதான். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பிளேஸ் எல்லாம் பார்த்த ஃபீல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸோட சேர்த்து ஒரு நிறைய நிறைய க்ரீன் கலர் ஹார்ட் கொடுங்க. ஸோ பார்க்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். இதோட கண்டினியூட்டியாக நம்ம அடுத்து எங்கே போகணும் அப்படிங்கிற விலாக் வரும். அதையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.